சரவண பவதாரணி வணக்கம்.
வணக்கம் ஐயா.
என்ன தலைப்பு?
கந்தன் கருணை.
கந்தன் கருணை அப்படிங்கிற தலைப்பு. சரவண பவதாரணி பேச தயாரா இருக்கிறாங்க. உற்சாகமான கைத்தட்டல்களால் வாழ்த்துகிறோம். சிறப்பா பேசுங்க.
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவார்க்கு முன்னே மேவ வராதே வினை. அந்த கந்தனின் கருணையால் கந்தன் கருணை பற்றி பேச விளைகிறேன். எளியோனுக்கு எளியோனாயிருக்கும் இறைவனையும் அவனது அவதாரங்களையும் உணர்ந்து கொள்ள பிறவி பல போதாது. ஆனால் இப்பிறவியே கடைசி பிறவி என்றாக்க எம்பெருமான் கந்தப்பெருமானால் தான் முடியும். கந்தனின் கருணை உயிர்களை அழிக்கவில்லை. உயிர்களை ஆட்டி படைக்கும் மாயா சக்திகளை அழித்து உயிரை உத்தமமாக்கி தன்னோடு ஐக்கியமாக்கி விடுகிறது. சிறுவயது முதலே நான் பார்த்த இப்படம் எனக்குள் இறை சிந்தனையை வரச் செய்ததோடு மட்டுமல்லாது பக்தி இலக்கியங்களை படிக்கவும் ஆர்வத்துடன் இருந்தது. ஈசனின் ஆறு முகங்களான ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், அதோமுகம் என்னும் ஆறு நெற்றிக்கண்களிலிருந்து உதித்தவன் தான் ஆறுமுகன். அருவமும் உருவமுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிளம்பத்தூர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய என்ற கந்தபுராண வரிகளை கண்முன்னே காட்சியாக்கி நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது கந்தன் கருணை. சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்ற ஔவையின் ஞானச் செருக்கை அடக்கி கருங்காலி கட்டைக்கு நானாத கோடாலி சிறுகதலி தண்டுக்கு நானும் என்ற அகந்தையின் விளைவை ஔவையின் வாயிலாக கூறும் பொழுது அடக்கம் அமரருள் உய்க்கும் என்று வாழ்வதே கந்தனை அடைய வழி என்று உணர்த்துகிறது. தீயவர்களும் திருந்தி வாழ வாய்ப்பு கொடுப்போம் என்று வீரபாகுவை தூது செல்ல பணிப்பது கந்தன் நமக்கு தரும் மற்றொரு வாய்ப்பு. இப்பிறவியிலாவது இனிமேலாவது அகந்தையை ஒழித்து கந்தனடி சேர முயற்சிப்போம். சூரனை சம்ஹாரம் செய்து மயிலாகவும் சேவலாகவும் தன்னுடன் ஐக்கியமாக்கினான் கந்தன் என்றால் தம்மை நம்பி வரும் அடியவர்களின் அகக்குறைகளை நீக்கி அருளிப்பான் என்ற நம்பிக்கையோடு நான் இருக்கின்றேன். அரியவை எவை என்ற ஔவையின் வாயிலாக கேட்டபொழுது ஞானம் கல்வி கற்ற போதிலும் தானம் தவம் இரண்டும் மட்டுமே கந்தனை அடைய வழி என்று உணர்த்தியது கந்தன் கருணை. போரில் வெற்றி பெற்றவருக்கு பெண் கொடுக்கும் தமிழர் மரபு உருவாக காரணமானவனே முருகப்பெருமான் தான். சீதனங்களும் சீர்வரிசைகளும் இல்லாமல் திருமணமா? அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு எனும் நால்வகை சீர்வரிசையுடன் கற்பையே ஆபரணமாக்கி தெய்வானையை தாரை வார்த்து கொடுக்க எங்கள் ஊர் திருப்பரங்குன்றத்தில் தான் திருமணம். இக்காட்சி சாஸ்திர சம்பிரதாயங்கள் வெறுமனே உருவாக்கப்படவில்லை, பண்பாடையும் மரபையும் என்னை போன்ற அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு கடத்துகிறது என்பதை எனக்கு புரிய வைத்தது. நானும் என் தங்கையும் இன்று வரை வீட்டில் திருவாசகமும் திருப்புகழும் தேவாரமும் படிக்கிறோம் என்றால் அதற்கு இது போன்ற பக்தி படங்களே காரணம்.
நான் தமிழ் மொழியை கற்றதிலும் என்னுடைய உச்சரிப்பையும் மொழிநடையும் நான் கற்றுக்கொண்டதே கந்தன் கருணை திரைப்படத்தை பார்த்த பிறகுதான். முதலும் முடிவும் கந்தனே, வாழ்த்தும் மங்களமும் கந்தபுராணமே. நாமும் கந்தபுராணத்தில் நிறைவு செய்து கந்தன் அருள் பெறுவோம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்கோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி.
ஒரு அழகான பக்தி சொற்பொழிவை 3 நிமிடத்துல பேசினா எப்படி இருக்குமோ அப்படி பேசியிருக்கிறாங்க சரவண பவதாரணி. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களை கொடுக்கலாம். ஒரு நல்ல படத்தை தேர்வு பண்ணி இந்த சுற்றுல பேசியிருக்கிறீங்க. அந்த நல்ல உரை நடுவர்களை எவ்வளவு தூரம் கவர்ந்திருக்கு அப்படின்னு கேட்கலாமா?
கேட்கலையா?
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
கந்தன் கருணை பற்றி சரவண பவதாரணி பேசவில்லை என்றால் யாரால் பேச முடியும்? இதுக்கு மேலே ஒரு நல்ல அற்புதமான தரமான நல்ல பேச்சு. வேகமாக சொல்லும்போது வார்த்தையில் தடுமாற்றம் வந்துடும். நல்ல உச்சரிப்பு, வாழ்த்து. மற்றதெல்லாம் நான் உன்னைய பாராட்டினது சரி செய்கிறதெல்லாம் ஐயா சொல்லுவார்.
அன்பிற்கினிய கவிஞர் அவர்கள்.
கந்தன் கருணை படத்தை நானும் பார்த்துருக்கேன். ஆனால் அந்த கந்தன் கருணை எப்படி இருக்கும் என்பதை உன்னுடைய பேச்சில் தான் இன்னைக்கு நான் உணர்ந்தேன்.
நன்றி ஐயா.
இந்த ஒரு படத்தை நீ தேர்ந்தெடுத்து பேசியது உன்னுடைய உழைப்பு என்றாலும் அதற்கு ஆதாரமாக இருப்பது அந்த கந்த பெருமானின் கருணை தான். ஒரு 2K கிட்டான சரவண பவதாரணி 60களில் வந்த ஒரு பக்தி படமான கந்தன் கருணையை பேசியதே ஒரு மிகச்சிறந்த துணிச்சலான ஒரு செயல். உனக்கு பக்கபலமாக இருந்து உனக்கு இந்த படத்தை பற்றிய செய்திகளையும் அதில் நீ என்ன கற்றுக்கிட்ட அப்படிங்கிற அந்த விவரங்களையும் உனக்கு சொல்லிக் கொடுத்த உன்னுடைய பெற்றோருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். மணிகண்டன் சார் சொன்ன மாதிரி கஷ்டமான செய்யுள்கள் கந்த புராணமாகட்டும் ஔவையாருடைய பாடல்களாகட்டும் ரொம்ப சிறப்பாக அதை கொடுத்த, கொஞ்சம் நிதானமாக அதை சொன்னால் இன்னும் காதிலும் நெஞ்சிலும் பதியும். சரவண பவதாரணி என்று உனக்கு பெயர் வைத்த போது அதற்கான அர்த்தம் என்ன என்று உனக்கு தெரியாமல் இருக்கலாம். இன்றைக்கு அந்த பெயரின் அர்த்தத்தை நீயே உனக்கு விளங்க வைத்திருக்கிறாய் என்று எனக்கு தோன்றுகிறது.
நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள்.
அழகான மதிப்புரைகளை நடுவர்கள் வழங்கி இருக்கிறாங்க. சிறப்பான உரையை சரவண பவதாரணி வழங்கி இருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் வாழ்த்துக்களை பரிசாக்குறோம். நன்றி.